ஜெயகாந்தன் வந்து ஒரு பத்திரிகை நடத்தியிருந்தாருங்க. ஜெயமுரசு, ஜெயபேரிகை அந்த மாதிரியான ஒரு பேருங்க. ஒரு கட்டுரை எழுதினார், ரஷ்யாவிலிருந்து வந்த ரகசிய மை. இதாங்க கட்டுரையோட தலைப்பு. ரஷ்யாவிலிருந்து ஒரு அடையாள மை நம்ம கையில வைக்கிறோம்ல, அதை வந்து ரகசிய மை ஒன்று தயாரிச்சு கொடுத்துட்டாங்க. அதை வச்சா அழிஞ்சு போயிடும். அந்த அழிஞ்சு போனதை பயன்படுத்தி ஏராளமான ஓட்டுகள், vote chori நடந்துருச்சு. ஓட் சோரிங்கிற வார்த்தை பிரயோகம் கிடையாது, ஏராளமான கள்ள ஓட்டு போட்டாங்கிறது அந்த அதோட குற்றச்சாட்டு. இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான போக்குல கொண்டு வந்து விட்டது யாரு? bjp. அது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. எப்படினாலும் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு மனநிலைமைக்கு போறது ரொம்ப ஆபத்துங்க. இந்திரா காந்தி அம்மாவே எமர்ஜென்சிக்கு பிறகு அப்படி மனநிலைக்கு போகலையே. தேர்தலை அவங்க வந்து அறிவிச்ச பிறகு அந்த தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடந்தது. அதனாலதான் அவங்க தோத்தே போனாங்க. தேர்தல் ஆணையம் அப்பளுக்கு இல்லாமல் நடந்துக்கிடணும். ஆனா பொதுவாக நான் என்னோட அனுபவத்துல பார்த்தது, தேர்தல் ஆணையம் எப்போதுமே டெல்லிக்கு வாலாட்டுறதுதான் அவங்க வேலை. காங்கிரஸுக்கு அது பொருந்தும். பெரிசாஸ்திரி காலத்துல இருந்து நான் பார்த்த விஷயம்தான். ஆனா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேட்டர்ல மட்டும் பண்ணிட்டே இருந்தாங்க. அது ஒரு கட்சி பிளவு, அந்த கட்சி பிளவுல என்ன முடிவு எடுக்கிறது, இப்படியான விஷயங்கள்ல மட்டும் அவங்க வந்து எஜமான விசுவாசத்தை காட்டிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அடிப்படை கட்டமைப்பையே மாற்றக்கூடிய அளவுக்கு எஜமான விசுவாசத்தை காட்டுவது என்பது அது எஜமான விசுவாசம் இல்லைங்க, ஒரு வகையான அடிமைத்தனம். அது ஆபத்தானது. rahul gandhi சுட்டி காட்டியிருக்கிறாரு. இதற்கு நமக்கு ரெண்டு விஷயம் வந்து இல்லை நான் தெளிவாகணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, அடையாள மை, அது எப்படி மாற்றி அமைக்கப்பட்டது, அது எப்படி டைல்யூட் ஆனது, இது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அது நம்மளோட பாதுகாப்புங்க. அடையாள மை நம்மளோட பாதுகாப்பு கவசம். ஒருத்தன் வந்து ரெண்டு இடத்துல ஓட்டு போடாம தடுப்பது எதுங்க? அடையாள அட்டையா, ஆதாரா, எல்லாமே தான் ஏமாத்தலாமே. ஆனா மை, அப்ப மையை எப்படி ஏமாத்துனாங்க? இவ்வளவு பெரிய கேள்வி அதுல வருதுங்க. விடை வந்து அவசியம், ரொம்ப அவசரமாகவும் அவசியமாகவும் காண வேண்டியது நமது கட்டாயம்.